குர்ஆனை நாம் இறக்கினோம். மா ஹுவ ஷிஃபாஉ வ ரஹ்மா லில் முஃமினீன். முஃமின்களுக்கு, ஒட்டுமொத்த முஃமின்களுக்கும் இந்த குர்ஆனை நாம் நோய்க்கான நிவாரணமாக, அது மனநோயாக இருந்தாலும் சரி, வெளிப்படையில் இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய நோயாக இருந்தாலும் சரி, நோய்க்கு மருந்தாக இந்த குர்ஆனை நாம் இறக்கினோம் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான். இப்ப குர்ஆன் என்பது மருந்து, குர்ஆன் என்பது மருந்து. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் குர்ஆனு ஹுவ தவா. குர்ஆன் என்பது அனைத்து நோய்களுக்கும் மருந்து. இதுக்கு தான் மருந்து, அதுக்கு தான் மருந்து கிடையாது. ஒரு டேப்லெட் வந்து இதுக்கு தான் போட முடியும். தலைவலி டேப்லெட்னா தலைவலிக்கு தான், காய்ச்சல்னா அதுக்கு தனி டேப்லெட் இருக்குது, அதுக்கு தனி ஊசி இருக்குது, இன்ஜெக்ஷன் இருக்குது. ஆனா குர்ஆன் என்பது எல்லா விதமான நோய்க்கும் மருந்து. மனசுல நோய் இருக்கா, குர்ஆன் மருந்து. உடல்ல நோய் இருக்கா, இதயத்துல நோயா, கிட்னில நோயா, எல்லா நோய்க்கும் குர்ஆன் என்பது மருந்து. அல் குர்ஆனு ஹுவ தவா. குர்ஆன் என்பது அனைத்து நோய்களுக்கும் மருந்து என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். நம்பிக்கையோட நம்ம குர்ஆனை ஓதுனா நமக்கு இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாமே ஷிஃபாவாகும். அது எவ்வளவு பெரிய நோயா இருந்தாலும் சரி, மருந்து கண்டுபிடிக்காத நோயா இருந்தாலும் சரி, சில நோய்களுக்கெல்லாம் இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கல, மருந்தே கண்டுபிடிக்காத நோயா இருந்தாலும் சரி, அந்த நோய்க்கு மருந்து அல் குர்ஆன். அல் குர்ஆன். மனிதன் மருந்தை கண்டுபிடிக்கல, ஆனா அல்லாஹ் சொல்லிட்டான் எல்லா நோய்க்கும் மருந்து எதில் இருக்கிறது? குர்ஆனில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எல்லா நோய்க்கும் மருந்து குர்ஆனில் இருக்கிறது. யார் குர்ஆனை முழு நம்பிக்கையோடு ஓதுகிறாரோ அவருக்கு இருக்கக்கூடிய நோயை அல்லாஹ் ஷிஃபாவாக்குவான், அந்த நோயை அல்லாஹ் நிவாரணப்படுத்துகிறான். இது யாருடைய வார்த்தை? யாரோ ஒருத்தர் சொல்லல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன வார்த்தை பொய்யாகுமா? பொய்யாகுமா? ரசூலுல்லாஹ் பொய் சொல்லுவாங்களா? அல் குர்ஆனு ஹுவ தவா. குர்ஆன் என்பது எல்லா நோய்க்கும் மருந்து, எல்லா நோய்களுக்கும் மருந்து என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப எவ்வளவு பெரிய ஒரு அருள் பாருங்க அந்த குர்ஆன் என்பது. அதுபோல இந்த குர்ஆன் வறுமை வராமல் நம்மளை பாதுகாக்கும். கஷ்டம் கஷ்டம்னு புலம்புறோம் பாத்தீங்களா?